உலகன் தொலைக்காட்சி ஆசான் செந்தமிழ்ச் செழியன். ஒன்பதாவது விவேக சிந்தாமணி. வானரம் மழைதனில் நனைய தூக்கணங் தானொரு நெறிசொல தாண்டிப் பிய்த்திடும் ஞானமும் கல்வியும் நவின்ற நூல்களும் ஈனகு ஈனருக்கு உரைத்திடர் இடர் அது ஆகுமே என்று இந்த அருமையான விவேக சிந்தாமணி ஒன்பதாம் செய்யுள் நல்லதொரு புத்தி சொல்லுகிறது. ஒரு கதை தான் இது. ஒரு குரங்கு மழை நனைந்து வந்தது. தூக்கணாங்குருவி பக்கத்தில் இருந்தது. ஏன் இப்படி மழையில் நனைகிற, என்னை போல் ஒரு கூடு கட்டிக்கிட்டு நீ இருக்கக்கூடாதான்னு கிண்டல் பண்ணிச்சு தூக்கணாங்குருவி. உடனே கோபம் வந்துட்டு குரங்குக்கு. அந்த தூக்கணாங்குருவி கூட்டையெல்லாம் பிச்சு வீசி எறிஞ்சிட்டு தூக்கணாங்குருவி துக்கத்தோடு அழுதுகிட்டு உட்காந்துருந்தது. அதுபோல் தான் அந்த உருப்படாத பயல்களுக்கெல்லாம் அறிவுரை சொல்லி அறிவுரை சொல்லி பல அறிஞர்கள் மறைந்து போயிருக்கிறார்கள் அல்லது மறந்தும் போயிருக்கிறார்கள். உலகன் தொலைக்காட்சிக்காக ஆசான் செந்தமிழ் செழியன். நன்றி, வணக்கம். மெய்யறிவு மையம்.